Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். தெரிந்து கொள்ளுதல் என்பது என்ன? எதற்காக தெரிந்து கொள்ளப்படுகிறார்கள்? இன்றைக்கு உலக மக்கள் ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது முதலில் அவர்களுக்கு இன்டர்வியூ வைக்கப்படுகிறது. அந்த இன்டர்வியூக்கு போகும் பொழுது என்ன செய்கிறார்கள்? ஒரு 100 பேர் போகிறார்கள் என்றால் அந்த 100 பேரிலே எல்லாருக்கும் இன்டர்வியூ வைத்து ஒரு 10 பேரை செலக்ட் செய்கிறார்கள். அந்த 10 பேரிலும் ஒரு குறிப்பிட்ட இன்னொரு நாள் அவர்களுக்கு இன்டர்வியூ வைத்து அவர்களிலே முதன்மையானவர்களை, யார் எல்லா விதத்திலும் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். இது உலக வேலைக்கான ஞானமாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், அழகாக இருக்கணும், எல்லாமே தேர்ந்தெடுக்கிறது. இது உலக மக்கள் செய்கிற காரியம். இப்படி வேலைக்காக தேர்ந்தெடுப்பதற்கே இவ்வளவு ஒரு வேலைகள் இருக்கிறது. இதே போலதான் ராஜாவுக்கு அடுத்த வேலை செய்கிற விஷயத்துல தலைவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும், தனக்கு கீழே வேலை செய்வதற்கு அதிபதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் இப்படிதான் செய்கிறார். யாரையெல்லாம் அப்படி கர்த்தர் வேதத்துல பார்த்தார் என்று நம்ம பார்க்கிறோம். மனிதர்கள் எப்படி தேர்ந்தெடுத்தார்கள், ராஜாக்கள் எப்படி தனக்கு கீழே வேலை செய்பவர்களை எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று தானியேல் புஸ்தகத்துல நம்ம பார்க்கும் பொழுது, தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரைமார்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் சேவிக்க திறமை உள்ளவர்களும் ஆகிய சில வாலிபரை கொண்டு வரவும் என்று நம்ம பார்க்கிறோம். அவர்களை கொண்டு வர சொன்னாங்க. ராஜாவின் அரண்மனையில சேவிக்கிறதுக்கு, அரண்மனையில போய் வேலை செய்யறதுக்கே அவங்க அழகா இருக்கணுமா, ஞானத்தில் சிறந்தவர்களா இருக்கணுமா, அறிவில் தேறினவர்களா இருக்கணுமா, நல்லா பார்க்கறதுக்கு அவங்களுக்கு முன்பதாக எழுத்துக்களை அவங்களுடைய அந்த வேத எழுத்துக்களையும் கற்றுத்தரும்படியாக, அந்த பாஷைகளை கற்றுத்தரும்படியாக, படிக்க கற்றுத்தரும்படியாக இவ்வளவு வேலைகள் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். தானியேல் இந்த 3 பேரை தேர்ந்தெடுத்தார், நமக்கு தெரியும். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இந்த 4 பேர், 3 பேருக்கு தனியாகவும் தானியேலை ஒரு முக்கியமான ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். உலக ராஜாவுக்கு கீழ் சேவிக்கிற இவர்களே இப்படியெல்லாம் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்றால் இன்டர்வியூ வைத்து எப்படியெல்லாம் பெஸ்டானதை எடுத்து தேடுகிறார்கள். ஆனா கர்த்தரோ எப்படி ஒரு மனிதனை தெரிந்து கொள்கிறார் என்றால், உங்களுக்காக அந்த வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 1 கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 27, 28, 29. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறது. இன்றைக்கு யாரெல்லாம் நிறைய பேரை நீங்க ஊழியக்காரர்கள்லாம் பார்க்கும் பொழுது அவங்கள சாட்சிகளை கேட்கும் பொழுது பெற்றோராலே அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், அக்கம் பக்கம் சொந்த பந்தங்களால அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், அல்லது அந்த குடும்பம் ஏழ்மையில இருக்கும் அப்படிப்பட்டவர்களை அற்பமாய் எண்ணுகிறவர்களை பார்க்கிற குடும்பமா இருக்கும். இப்படிதான் தேவன் சொல்லுகிறாரு, நீங்க என்ன பண்றீங்க? ஞானிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க, அழகானவர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க, சிறந்தவர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. பார்த்து பார்த்து இவங்க எல்லா விதத்துல ஃபிட்டா இருக்கிறாங்களா, எல்லா விதத்திலும் தகுதியானவர்களா இருக்காங்க, இதை சேவிக்கத்தக்க திறமை உள்ளவர்களா இருக்கிறாங்களான்னு உலக மக்கள் ராஜா முதற்கொண்டு வேலை முதற்கொண்டு எல்லாவற்றிலும் பார்க்கிறார்கள். ஆனால் தேவனோ பலவீனமானவைகளும் இல்லாதவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் பைத்தியமானவைகளையும் தம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கென்று தெரிந்து கொள்ளுகிறார். அவர்களை அழைத்து அவர்கள் கைகளிலே ஊழியத்தை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, வரங்களை கொடுத்து, கனிகளை கொடுத்து, அவர்களை அவர்களுக்கு முன்பாக எப்படிப்பட்ட ஞானமா இருந்தா என்ன, எப்படிப்பட்ட விஞ்ஞானிகளா இருந்தா என்ன, அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம் சிறந்து விளங்கும்படி அவர்களுக்கு சிறந்த அபிஷேகத்தை கொடுத்து, சிறந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து, அவர்களுக்கு முன்பாக தேறினவர்களாய் நிற்கும்படிக்கு கர்த்தர் இப்படி செய்கிறார். இன்னும் இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்பொழுது 29வது வசனம் பார்க்கும்பொழுது, மாம்சமான எவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு. நான் அவங்களால அந்த மந்திரி எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு, இந்த போலீஸ் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு, அந்த கலெக்டர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு, இவங்களுடைய இதுல தான் இன்னைக்கு நான் வந்தேன், நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட பிள்ளை தெரியுமா, என்ன வம்சம் தெரியுமா, என்ன சந்ததி தெரியுமா என்று ஒரு மனுஷனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு பலவீனமானவைகளை அற்பமா எண்ணப்பட்டவைகளை தெரிந்து கொள்ளுகிறார். அவர்களை தான் ஞானிகளுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தி ஞானிகளையும் உள்ளவைகளையும் வெட்கப்படுத்துகிறார். பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டு பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்துகிறார். எனவே தேவ பிள்ளைகளே, தெரிந்து கொள்ளுதல் என்பது தேவ ராஜ்யத்துக்கு முன்பாக மிகவும் விசேஷமானது. நம்ம எல்லாரும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால் நம்ம குடும்பத்தாரில நம்ம அற்பமா எண்ணப்பட்டவர்களா இருந்திருக்கலாம். எனவே கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்தி அவர்களுக்கு முன்பாக சாட்சியாய் தலை நிமிர பண்ணுவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா, இந்த வேதத்துல நாங்கள் பார்த்தது போல உலகம் பார்க்கிற பிரகாரமாய் அல்ல அப்பா. சாமுவேலை போய் அவனுடைய ஈசாயின் புத்திரரை பார்த்து சொல்லும் பொழுது, நீ மனுஷரை பார்க்கிற பிரகாரமாய் நான் பார்க்கிறதில்லை என்று சொன்னீங்களே தகப்பனே, அந்த குடும்பத்திலே அற்பமாய் எண்ணப்பட்ட சிறியவனாகிய david ஐ தெரிந்து கொண்டு, அதுபோல இன்றைக்கு ஒவ்வொருவரையும் நீ தேர்ந்தெடுக்கிறீ உங்க ராஜ்யம் கட்டப்படுவதற்காக உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.